வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி நீங்கள் சுகா ஸ்டைலில் பார்க்க போகிறது day in our life தான், ஒரு vlog தான். பார்த்தீங்கன்னா இது மண்டே செப்டம்பர் எயித்து. இங்கே செப்டம்பர் ஃபிஃப்த்துலேருந்து செப்டம்பர் ஃபோர்டீன்த் வரைக்கும் one ten days school holidays term break அப்படிங்கிறனால அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஒரு அவுட்டிங் பிளான் பண்ணோம். நாங்களும் ஆஃபீஸ்லாம் லீவ் போட்டுட்டு கா மண்டேங்கிறனால காலையில் ரொம்ப டயரிங்காக இருந்தது, எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ட்ரெஸ்அப்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஷார்ட்ஸ் பண்ணலான்னு பண்ணணும். ஆனால் என் பையனை வச்சுட்டு அந்த ஷார்ட்ஸை முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுச்சு. அவன் கோப்ரேட்டும் பண்ண மாட்டான், அதே சமயத்தில் அவனை விட்டுட்டு எடுக்கவும் அலோவ் பண்ண மாட்டான். ஆனால் கடைசியாக ஏதாவது ஒரு கூட் ரியாக்ஷன் பண்ணி அந்த வீடியோவை நல்லா பண்ணிவிடுவான். அதனால் ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லோரும் அங்கங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு, டாக்ஸியில் ஏறியாச்சு. காலையில் வந்து நாங்கள் லைட் பிரேக்ஃபாஸ்ட், நானும் அவரும் சாப்பிட மாட்டோம், குழந்தைங்களுக்கு மட்டும் லைட் பிரேக்ஃபாஸ்ட்டு. அவங்க வந்து அவன் வந்து பையன் வந்து ஓட்ஸ் சாப்பிட்டான், பொண்ணு வந்து நெஸ்டம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் எங்கே போகிறோங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. கெஸ் பண்ணிங்கன்னா இந்த கமெண்ட்டில் பண்ணுங்கள். இதில் என் பொண்ணும் ஒரு சின்ன க்ளூ கொடுத்துருக்கா, பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது. நாங்கள் எங்கள் சிங்கப்பூரில் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, ஆனால் இதுதான் எங் எங்களோட ஃபஸ்ட்டு டைம் விசிட்டு. அதே மாதிரி டாக்ஸியில், பஸ்ஸில், ட்ரெயினில் போகும்போது எங்கள் குழந்தைங்க வந்து ஃபோன் பார்க்குறதோ தூங்குறதோ பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு ஆக்டிவாக தான் வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வேர்ட் கேம்ஸு, இந்த மாதிரி கேரக்டர் ஃபைண்டிங் அப்படிங்கிற மாதிரி விளையாட்டு விளையாண்டுட்டே வருவாங்க. இல்லை புக் கேரக்டரை பற்றி பேசிகிட்டு வருவாங்க. அதனால் அது அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக போகும்.
If you can state the exact time right now, I'll give you seventy dollars. Come on, you just saw it.
Ten thirty nine.
No.
நாங்கள் ஆக்சுவலாக பிளான் பண்ணது வீட்டில் இருந்து நேரத்தில் கிளம்பணும் அப்படிங்கிறதுனால. ஆனால் வீட்டிலேருந்து கிளம்பும்போது லேட் ஆகிடுச்சி. டென் அப்போ தான் கிளம்பணும். அங்கே அவனே சொல்லியிருப்பான் டென் தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆகிடுச்சி அங்கே போகிறதுக்குள்ளே. ஆனால் அந்த இடத்த ரீச் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு லெவனே ஆகிடுச்சி, ஆல்மோஸ்ட் லெவனே ஆகிடுச்சி. ஓரளவுக்கு இப்போயும் நீங்கள் நல்லாவே கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க என்ன இடங்கிறத. ஆமாங்க, யூனிவர்சல் ஸ்டுடியோ. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சிங்கப்பூர் வந்தோம், மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர் வந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சு. ஏழு வருஷத்தில் இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ட்ரிப்பு. பல காரணங்கள், ஏன்னா என் பையன் குழந்தையா இருந்தான், அதுக்கப்புறம் பல காரணங்கள், அதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் தங்கியிருந்தாலும் அவங்க எல்லோரும் அவங்க எல்லாருக்கும் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம் யூனிவர்சல் ஸ்டுடியோன்னு. ஆனால் நாங்கள் போனதே கிடையாது.
அதனால் ஃபஸ்ட்டு டைமுங்கனால எங்களுக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்தது. எல்லோரும் சொல்லுவாங்க, சிங்கப்பூரில் இருக்கீங்க இன்னும் யூனிவர்சல் ஸ்டுடியோ போகலையா அப்படின்னு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே. ஆனால் நாங்கள் அது வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் ஆமாம் ஆமாம் அப்படி தான் சொல்லுவோம். சம்டைம்ஸ் என் ஹஸ்பண்டை நான் திட்டியும் இருக்கேன். இந்த டைம் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆஃபர் கிடச்சிது, ஒரு பாஸ் கிடச்சிது. அந்த பாஸில் தான் போகலான்னு போனோம். என் பையனை கொஞ்சம் பெருசாகிட்டான், இப்போ நல்லா என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிறனால ஒரு வழியாக நாங்களும் யூனிவர்சல் ஸ்டுடியோக்குள்ளே போயிட்டோம். இனி ஊருக்கு போனால் நல்லா ஜாலியாக சொல்லுவோம், அந்த அளவுக்கு இருந்தது. ஒரே எக்ஸைட்மெண்ட்டு தான் எங்களுக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லா பிளேசஸும் உண்மையாக ஃபாரின் வந்த ஃபீல் வந்து எங்களுக்கு அப்போ தான் ரொம்ப இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. அதனால் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம். நீங்களும் இந்த மாதிரி யூனிவர்சல் ஸ்டுடியோ வரணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, டென் டென் ஓ கிளாக்கு அது ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் அட்லீஸ்ட் நைன் தேர்ட்டிக்கு அங்கே இருக்க மாதிரி இருந்தால் தான் அந்த குளோப் கிட்ட இருந்துட்டு நம்ம நிறையா ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா தான் நீங்கள் எல்லா ரைடும் எல்லா விசிட்டும் என்ட்ரு பண்ண முடியும். எல்லா எல்லா ரைடும் எல்லா ஷோக்கும் நீங்கள் பார்க்க முடியும், எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். நாங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எங்களுக்கு ஆல்மோஸ்ட் லெவன் லெவன் டென் ஆகிடுச்சு நாங்கள் என்ட்ரு ஆகும்போது. அதுவே ஒரு இதாக இருந்தது. பட் ஆனால் ஆக்சுவலாக எங்களது இது பாஸுங்கிறனால எங்களுக்கு மல்டிபிள் டைம் நாங்கள் விசிட் பண்ணலாம், அதனால் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போயே கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, பட் ஓகே பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இந்த ஸ்ட்ரீட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்க பார்க்க போயிட்டு இருந்தேன். என் த பையனுக்கு தான் ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப என்ன பார்க்க போகிறோம், அது அவனுக்கு ரோலர் கோஸ்டர் போகணுன்னு ரொம்ப ஆசை. எனக்கு அது போகவே கூடாதுங்கிறது. பட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறது தான். வாங்க பார்க்கலாம் என்னென்ன நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணோங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் காட்டுறோம். என்னென்ன ரைட் போனோம், அதுக்கான ரிவ்யூ, நீங்கள் இங்கே எப்படி வரணும், என்ன எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா இதையும் நாங்கள் இதில் சொல்கிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.